நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் பதனமென திகழ்பரத கண்டமெதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு திரை நுதலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம்பியந்த செயல் மறந்து வாழ்ந்ததுமே.
வணக்கம். இந்த ஆவணப்படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழர்களுடைய வரலாறை பார்க்கலாம் வாங்க. தமிழ் மொழி இன்று உலகத்தின் பழமையான மொழிகளில் ஒன்று. இந்த தமிழ் மொழி India வில் Tamilnadu டில் பெரும்பான்மையாகவும் மற்ற நாடுகளில் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூரிலும் புலம்பெயர்ந்த இலங்கை தமிழர்கள் இன்று உலகம் முழுவதும் பரவலாக உள்ளனர். எழுத்து உருவம் பெற்ற இந்த தமிழ் மொழி தமிழ் பிராமி, வட்டெழுத்து என பல வகையாக உருமாறி இன்று இறுதியாக இந்த வடிவம் பெற்றுள்ளது. பண்டைய தமிழர்களின் சிறப்பு வாய்ந்த பழைய நாகரிகங்கள் கீழடி, ஆதிச்சநல்லூர் இன்று வைகை நதிக்கரையில் Tamilnadu டில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் காலம் கிமு ஒன்றாம் நூற்றாண்டிலிருந்து ஆறாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்டது என கூறப்படுகிறது. தமிழ் மொழியில் சிறப்பு வாய்ந்த பல நூல்கள் இருந்தாலும் திருவள்ளுவரால் இயற்றப்பட்ட திருக்குறள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இரண்டு வரியில் அமைந்த இக்குறள் பல அர்த்தங்களை உள்ளடக்கியது. பல மொழிகளில் மொழிமாற்றம் செய்யப்பட்ட இந்நூல் உலக பொதுமறையாகவும் அங்கீகரிக்கப்பட்ட தமிழ் நூல். தமிழர்களின் பொற்காலமாக சோழர்களின் ஆட்சி காலம் சொல்லப்படுகிறது. தெற்காசியாவையே நேர்த்தியான திறமையான கப்பல் படைகள் மூலம் தங்கள் கட்டுப்பாட்டில் ஆட்சி செய்துள்ளனர்.
Kallanai, the grand Anicut. இந்த அணை கரிகாலன் என்ற சோழ மன்னரால் கட்டப்பட்டது. தமிழ்நாட்டில் திருச்சியில் காவேரி ஆற்றின் மேலே கட்டப்பட்ட இந்த அணைதான் உலகின் மிக பழமையான நீர்ப்பாசன திட்டம் என்று கூறப்படுகிறது. தற்போதுள்ள அணைகளில் மிக பழமையானதும் புழக்கத்தில் உள்ளதும் இந்த அணைதான். தஞ்சை பெருவுடையார் கோவில் பத்தாம் நூற்றாண்டில் அருள்மொழிவர்மன் என்கிற ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட மிக பிரம்மாண்டமான நேர்த்தியான அழகான இந்த கோவில் தமிழர்களின் கட்டிடக்கலையில் பல உச்சக்கட்ட சிறப்பு வாய்ந்தது ஆகும். அங்கோர்வாட் இரண்டாம் சூரியவர்மன் என்கிற தமிழ் மன்னரால் பனிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட உலகின் மிகப்பெரிய தமிழ் கோவில். பிரம்மாண்டமாக தமிழர்கள் கட்டிய இந்த கோவிலை கம்போடிய அரசு அதன் தேசிய கொடியில் தேசிய சின்னமாக பொறித்து தமிழர்களுடைய கட்டிடக்கலைக்கு கௌரவம் கொடுத்துள்ளது. கங்கை கொண்ட சோழபுரம் கங்கை ஆறு வரை படையெடுத்து சென்று வெற்றி பெற்றதன் நினைவாக ராஜராஜ சோழனின் மகன் முதலாம் ராஜேந்திர சோழனால் கிபி பதினொன்றாம் நூற்றாண்டில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் தலைநகரையும் இந்த அழகிய கோவிலும் உருவாக்கப்பட்டது.
India என்பதே மொழி வாரியான மாநிலங்கள் தானே. அப்படி மொழி வாரியாக இருக்கிற மாநிலங்களில் அந்தந்த மாநிலங்கள் மொழியில் படிக்கிறது பேசுகிறது தானே சிறப்பாக இருக்கும். ஏன்னா இங்கே ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனி மொழி, உணவு, உடை, கலாச்சாரம் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்குது. அதை எந்த மாநிலத்தோடும் எந்த மொழியோடும் ஒப்பிடவோ ஒருங்கிணைக்கவோ முயற்சிக்காதீங்க.
நான் இந்த ஆழ்வார்பேட்டை மாநகராட்சி பள்ளியில தான் படித்தேன். இது போல பள்ளிக்கூடங்கள் இப்போ மூடிட்டு வராங்க. காரணம் பார்த்தா இந்த பள்ளிகளில் படிப்பு தரம் சரியில்லையாம். அதனாலேயே தனியார் பள்ளிகள் பல உருவாகி வியாபார போட்டிக்காக ஆங்கில கல்வி பாடங்களாக மாற்றிட்டாங்க. இங்கே தான் மொழி அழிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கப்படுது.
இப்போ இருக்கிற மெட்ரிக் சிபிஎஸ்சி எஜுகேஷனால் தமிழ் படிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. வருங்காலத்தில் பேச்சு வழக்கில் இருக்கிற தமிழ் மொழியும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிரும்.
எங்கெங்க வர வர நம்ம தமிழ்நாட்டு கல்வி முறையே மாறிட்டு வருதுங்க. தமிழ் வழி கல்வியில் விருப்ப பாடமாக இருந்த ஆங்கிலம், இந்தி மொழிகள்லாம் முதன்மை பாடமாகவும் தமிழ் பாடம் விருப்ப பாடமும் ஆயிடுச்சு. என்ன கொடூர கொடுமை சார் இது.
சார், நீங்கள் இங்கிலீஷ், ஹிந்தி, சைனீஸ், ஜெர்மன் எது வேணாலும் படிங்க. ஆனால் அதை விருப்படமாவோ இல்லை துணைப்பாடமாவோ படிங்க. ஆனால் அதை விட்டுட்டு தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் அதை முதன்மை பாடமாகவும் தாய்மொழியை தமிழை விருப்படமாவோ இல்லை துணை பாடமாவோ படிக்க சொல்கிறது எந்த விதத்தில் சார் நியாயம்? சொல்லுங்கள் சார், எந்த விதத்தில் சார் நியாயம்? இங்கே தான் மொழி அனுப்புன்றது கொஞ்சம் கொஞ்சமாக திணிக்கப்படுது.
ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்களே இங்கே பள்ளி கல்லூரிலாம் நடத்திட்டு இருக்காங்க. எதுக்கு? சேவைக்கா? வியாபாரம் சார். இங்கே ஒருத்தன் எல்கேஜி படிக்கணுன்னாலே டொனேஷனும் ஃபீஸும் அள்ளி கொட்டி தரணும். போய் பாருங்கள் சார்.
எல்கேஜிலேருந்து காலேஜ் வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் தான் படித்தேன். Tamilnadu தாண்டி எங்கேயும் போனதும் இல்லை, இங்கே தான் ஒர்க் பண்ணுறதும். அப்புறம் எதுக்கு இங்கிலீஷ் மீடியம் படித்தேன்னு எனக்கும் புரியல, பேரண்ட்ஸுக்கும் தெரியல.
Europe, South America and Africa காண்டினென்ட்டில் இருக்க கண்ட்ரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா தாய்மொழி கல்வி தான் முன்னுரிமைப்படுத்துகிறாங்க. நம்ம அண்டை நாடான சைனாவில் கூட பார்த்தீங்கன்னா தாய்மொழி கல்வி தான். அந்த நாடும் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்டு தொழில்துறை அண்டு பொருளாதாரத்தில் மேற்கத்திய நாடுகளுக்கு இணையாக இருக்காங்க. நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில வழி கல்வி தான் முன்னிலைப்படுத்துகிறாங்க. தாய்மொழியில் படித்தா வேலைவாய்ப்பு கிடைக்காதுன்ற ஒரு மாயத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதனாலேயே பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க, பிள்ளையோட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கடனுடனே வாங்கி ஆங்கில வழி கல்வியை படிக்க வைக்க வேண்டியதாக இருக்குது.
கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் அறுபது சதவீதம் ஆங்கில மொழி ஆயிடுச்சு. இது ஏன் எதுக்குன்னு புரியல. ஆங்கில காலனி பாசமா வெள்ளையனை வெளியேற்றி விட்டுட்டு அவனோட ஆங்கில மொழியை முதல் படமாக ஆக்கிட்டீங்க.
எங்கள் தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு ஆங்கிலத்தில் கையெழுத்து போட்டு தான் பழகி போச்சு. ஏன் நான் கூட தமிழில் கையெழுத்து போட்டதே கிடையாது. எங்கள் தமிழ் மக்களின் சமூக வலைத்தளங்களின் பெரும்பாலான பதிவுகள், உரையாடல்கள் இப்போ எல்லாமே ஆங்கிலமாக மாறிப்போச்சு.
சம்பாதிக்கிற காசு பசங்களை படிக்க வைக்கிறதுக்கே பத்த மாட்டுது. இதில் மெட்ரிகுலேஷன்றாங்க, சிபிஎஸ்சின்றாங்க, போதாததுக்கு நீட்டு, பத்தாக்குறைக்கு இப்போ அஞ்சாவதுக்கு வேறு பப்ளிக் எக்ஸாம் வைக்கிறாங்க. ஒன்றுமே புரியல தமிழ்நாட்டு எஜுகேஷன் சிஸ்டம் எங்கே போய் முடிய போகுதுன்னே தெரியல. ஒரே குழப்பமாகுது.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா காசு பணம் இருக்கிற எல்லாருமே தன்னோட குழந்தைகளை வந்து பிறமொழி கல்விக்கு வந்து தயார்படுத்திட்டாங்க. நம்மளோட அரசு பள்ளியில் தமிழ் கற்றுக்கிறதுக்காக ஏழ்மையானவர்கள் மட்டும் அங்கே படிக்க வச்சிட்ருக்காங்க. அதோட தரமும் இன்றைக்கி குறைஞ்சி மூடக்கூடிய நிலமையில இருக்குது.
நான் இப்போது Netherlands குடியுரிமை பெற்று இங்கே வசிக்கிறேன். நான் வசிக்கும் இல்வர்சத்தில் ஒன்றோ அல்லது இரண்டோ இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் தான்.
ஏன்னா தற்காலிகமாக இங்கு வந்து வேலை செய்பவர்களுக்கு மட்டுமே இந்த பள்ளிக்கூடம். பல காரணங்களால் பல நாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் வேலை நிமித்தமாக இங்கேயே தங்கி விடுபவர்கள் அந்த நாட்டின் கல்வியையே கற்றுக்கொள்ளும் சூழ்நிலை. குறிப்பாக இவங்க எல்லாம் அப்படியான ஆட்கள் தான்.
Papa komt uit Tamilnadu.
Mijn vader komt uit Pakistan.
If you want to stay here, learn the local language.
Wanakam. Mijn naam is Brian Curtis. Ik ben geboren op Aruba. We spreken daar Papiamento. Aruba is een Nederlandse kolonie. Toen we hierheen verhuisden, heb ik Nederlands moeten leren. Waarom? Omdat wij hier in Nederland leven en wonen.
Hey man, ik ben Jay en ik kom uit Rusland.
Hallo, ik ben Johnny, ik ben half Grieks, half Nederlander en ik woon in Nederland.
Lieve mensen, ik kom uit Somalië. Ik kom uit Turkije, land.
Het maakt niet uit waar ik vandaan kom. Als ik in Nederland wil blijven, dan moet ik de Nederlandse taal leren. Ja, toch?
குறிப்பாக புலம்பெயர்ந்த இலங்கை தமிழர்கள் உலகம் முழுவதும் பரவலாக வசிக்கின்றனர். புலம்பெயர்ந்த நாடுகளில் அவர்களுடைய நாட்டு மொழியிலேயே தான் தங்கள் குழந்தைகள் படிக்க முடியும் என்பதால்
Mijn vader komt uit Sri Lanka.
தாய்மொழி தமிழ் கல்வியை தங்கள் குழந்தைகள் படிக்க முடியாத சூழ்நிலையால் அதன் அருமை, கலை, கலாச்சாரம், அதன் அவசியம் புரிவதால் இங்கு வாரம் ஒரு முறை குழந்தைகளுக்கு இலவசமாக தமிழ் கல்வி கற்றுக் கொடுக்கின்றனர். காரணம், தாய்மொழி தமிழை மறக்கக்கூடாது என்பதால். புலம்பெயர்ந்தவர்களுக்கு இந்த அக்கறை அதிகமாக இருக்கும்போது தாய் தமிழ்நாட்டில் தமிழ் கல்வி முறை மாற்றப்படுவது மிகவும் வேதனைக்குரியது.
உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். நம் சொந்த நாட்டில் வாழ நாதியற்ற நிலையில் ஏதிலிகளாக உலகப் பரப்பெங்கும் தமிழன் சிதறுண்டு கிடக்கின்றான். அந்த வகையில் தான் வாழும் இடமெங்கும் அத்தேசத்த மொழியை கற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றான்.
அதனால் எம் எதிர்கால சந்ததி தமிழன் என்ற அடையாளத்தை இழந்த அனாதைகளாக மாறும் அபாயம் ஏற்படுகிறது. அதனால் உலகின் தமிழர் வாழும் தேசமெங்கும் எம் சொந்த முயற்சியிலேயே பாடசாலைகளை அமைத்து எமது பிள்ளைகளுக்கு மொழியையும் கலை கலாச்சாரத்தையும் கற்பித்து வருகின்றோம்.
A, A, I, I, U, U, J, J, I, O, O, Au, A.